திண்டுக்கல்னாலே உங்களுக்கு வந்து பூட்டு தான் ஞாபகம் வரும்.
கண்டிப்பா
திண்டுக்கல் பூட்டா இருந்தா அது வந்து ஹேண்ட்மேடாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
கையில செய்யற பூட்டு, அதுதான் வந்து அதோட ஸ்பெஷல்.
ஓகே, அதை காட்டுங்க.
இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நாங்கள் வந்து திண்டுக்கல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஹேண்ட்மேட் திண்டுக்கல் பூட்டுங்க. இது எல்லாமே திண்டுக்கல் பூட்டுனாலே அது ஹேண்ட்மேடு தான்.
எல்லாமே ஓகே. கண்டிப்பா.
இது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ், இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இது என்ன ரேட்ல இருந்து இருக்குது?
இது இது வந்து ஐநூறுரூவால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஐநூறுரூவா.
இரும்பு பூட்டுன்னா ஐநூறுரூவால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே,
பித்தளை பூட்டுன்னா ஆயிரத்தி எழுநூறுவால இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும்.
ஆயிரத்தி எழுநூறுவா, ரெண்டாயிரம் ரூபா, இது மூவாயிரம் ரூபா வரும். இதுக்கு மேல பெரிய பூட்டுகள் வேணும்னாலும் நாம வந்து ஆர்டர் எடுத்து பண்ணி தருவோம்.
ஓகே, எதுனாலும் பண்ணி தருவீங்க.
ஆமா, இது வந்து நார்மலா எல்லாருமே வீட்டுக்கு, கடைகளுக்கு, கோயில்களுக்கு யூஸ் பண்றது. இதை விட பெருசா வேணும் அப்படின்னா எந்த மாடலா இருந்தாலும் நீங்க கேட்கிற விதத்துல நாங்க செஞ்சு கொடுப்போம். இதுதான் திண்டுக்கல் பூட்டோட ஸ்பெஷல்.
ஓகே, இது உங்க ஷாப் திண்டுக்கல்ல எங்க இருக்குண்ணே?
திண்டுக்கல்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் ரோட்ல நத்தம் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. நத்தம் பாலத்துக்கிட்ட இருக்கு. சந்தை ரோடுன்னு பேரு.
ஓகே,
அந்த சந்தை ரோட்ல நாலாவது கடை.
நாலாவது கடை. இங்க வந்துட்டு உங்க கடை பேர் என்னது?
பாலம் ஏறும்போது டிஎன் மாணிக்கம் பூட்டுக்கடை.
போட்டு கடை.